தமிழ் சினிமாவில் கடந்த சில மாசமாவே தொடர்ந்து பல பிரபலங்கள் விவாகரத்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறது அவங்களோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கவலையை மட்டும்தான் உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில ரொம்பவே பிரபலமான ஆக்டர் மற்றும் மியூசிக் டைரக்டருமான GV Prakash அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அவர் ரொம்ப ஆசைப்பட்டு காதலிச்சு திருமணம் பண்ண பாடகி சைந்தவி அவர்களை சில கருத்து வேறுபாடு காரணமா விவாகரத்து பண்ண போறதா சில அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை பார்த்ததுமே அவரோட தீவிரமான ரசிகர்கள், ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு என்ன ஆச்சு, நீங்க பிரியாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப உருக்கமா சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா GV Prakash அவர்கள், இதை நாங்க பேசிதான் முடிவு எடுத்திருக்கோம், பிளீஸ் நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டு எங்களோட பிரைவேசிக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. இந்த நிலையில இப்போ GV Prakash மற்றும் சைந்தவியோட விவாகரத்து வழக்கு ரீசெண்டா சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த விசாரணைக்கு GV Prakash மற்றும் சைந்தவி தனித்தனியா வந்துட்டு விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரே கார்ல ஒன்னா சேர்ந்து போயிருக்காங்க. அதை பார்த்துட்டு பல ரசிகர்கள், நீங்க மீண்டும் ஒன்னா சேரணும், உங்களுக்காக இல்லைனாலும் உங்களோட குழந்தைகளுக்காகவாது நீங்க ஒன்னா சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி முதல் முறையா பாடகி சைந்தவி அவர்கள், நானும் GV Prakash அவர்களும் என்னதான் விவாகரத்து பண்ண போறதா முடிவு எடுத்திருந்தாலும் எங்களுக்குள்ள இருக்கிற அந்த நட்பு என்னைக்குமே பிரியாது. நான் GV திருமணம் பண்றதுக்கு முன்னாடி இருந்தே அவரும் நானும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட். அதனால என்னால GV Prakash அவர்கள் இல்லாத வாழ்க்கைய வாழவே முடியாது. அதுக்குன்னு நாங்க ஒன்னா இருந்துதான் வாழணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இந்த முடிவை நாங்க நல்லா பேசி எந்த ஒரு மன வருத்தமும் இல்லாம தான் எடுத்திருக்கோம். எங்க பயணம் நாங்க டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறமும் தொடரும் அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க பாடகி சைந்தவி சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழா 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.